Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொஞ்சம் அதிக புளிப்பு, கொஞ்சமான இனிப்பு, எஞ்சிய துவர்ப்பு, சற்றே கசப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய நெல்லிக்கனி இன்னைக்கு பரவலாக எல்லாரது வீட்லேயும் பழங்கள் காய்களோட நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். எலுமிச்சையை தொடர்ந்து ராஜகனி அப்படின்னு இந்த நெல்லிக்கனியை சொல்லலாம். ஆயுளை வளர்க்கக்கூடிய கனி அப்படின்னு சொல்கிறதும் இதோட தனி சிறப்பு தான். சமைச்சாலும் வேக வச்சாலும் காய வச்சாலும் வெட்டி நறுக்குனாலும் மொத்த பயனையும் வீணாக்காம தரக்கூடிய சத்து மிகுந்த கனி அப்படின்னாலும் இந்த நெல்லிக்கனி தான். என்னைக்கும் பதினாறாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு அப்படியே இருக்க உதவக்கூடிய இந்த நெல்லிக்கனி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஆயுர்வேதத்துலேயும் சித்தர்களும் கூட கூறியிருக்காங்க. ஆயுர்வேதம் யுனானி மருந்துகளில் பெருமளவு நெல்லிக்காயை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு ஆய்வுகள் கூட தெரியப்படுத்துது. முதுமையை தள்ளி போடக்கூடிய அற்புதமான குணநலன்களை கொண்டிருக்கிறதுனால நெல்லிக்கனியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நெல்லிக்காயை அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸ் போட்டு கூட தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி நெல்லிக்காயை ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடிய உறுப்புனா இதயம் மட்டும்தான். நம்ம உடம்புல இருக்கும்ல அந்த மற்ற உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சுற வேலையை கூட செய்கிறதும் இதயத்தோட பொறுப்பு தான். ஆனால் மற்ற உறுப்புகளை விட இதயத்துக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இனிமையாவது நம்ம இதயத்துக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இந்த நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய குரோமியம் சத்துக்கள் இதய சம்பந்தமான பாதிப்புகள் வராமல் தடுக்குது. இதய தசைகளை வலுவாக்குறதுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக்குறதுக்கும் இதய வால்வுகளில் இரத்த குழாய்களில் ஏற்படுள்ள அந்த அடைப்புகளை சீராக வச்சிருக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாரடைப்பு வருவதை தடுக்குது, இதயத்துக்கு வலு கொடுக்குது இந்த நெல்லிக்காய் ஜூஸ். கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நம்ம உடம்புல தேங்கி இருக்குள்ள அந்த அதிகப்படியான கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றுது. உடலில் இருக்கக்கூடிய புரதச்சத்தை அதிகரித்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் நிச்சயமாக நல்ல பலனை தரும்.
சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபட செய்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கி ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். சிறுநீரகங்கள் ரத்தத்தில் இருக்கும்ல, அந்த கழிவுகளை வடிகட்டி வெளியேற்றுற வேலையை செய்து சிறுநீரகம் வெளியேறதுல பிரச்சனை இருக்கிறவங்க சிறந்த சிறுநீர் பெருக்கியா இந்த நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கலாம். அதிகப்படியான நீர்ச்சத்து இந்த நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கிறதுனால சிறுநீரகத்தில் படியும்ல அந்த சிட்ரேட், கால்சியம் படிமங்கள்லாம் கற்களாக மாறுறதை தடுத்து அதை கரைச்சி சிறுநீர் வழியாக வெளியேற்றிடும். தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக கோளாறுகள் தடுக்கப்படுறதோட மட்டும் இல்லாமல் சிறுநீர் பிரிவதிலையும் எந்த பிரச்சனையும் வராது. எலும்புகளை வலிமையாக வச்சிருக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கால்சியம் பற்றாக்குறையினால தான் சின்ன வயசுலையே மூட்டு வலிலாம் வந்துடுது. இந்த கால்சியத்தை நிறைவு செய்கிற வகையில் நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்கள் செயல்படுது. வளர்கிற குழந்தைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸோட தேன் கலந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல வலுவான எலும்புகளை பெற்று ஆரோக்கியமாக வளருவாங்க. பித்தப்பை கற்களை கரைக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆறதுக்கும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தை உடம்புக்கு எடுத்து செல்றதுக்கும் பித்த நீர் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பித்தப்பை ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா பித்தப்பை கற்களை கரைச்சிடலாம். பித்தப்பையில் கற்கள் உருவாகாமல் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குல்ல, அது கல்லீரலில் உண்டாகக்கூடிய நோய் தொற்றுகளையும் கிருமிகளையும் கூட அழிக்குது. இதனால மஞ்சக்காமாலை வராமல் தடுத்துக்கலாம். சிறுகுடல், பெருங்குடல் இதில் தங்குற உணவு கழிவுகள்லாம் இருக்குல்ல, அது இந்த உறுப்புகளை பலவீனப்படுத்திடும். இந்த கழிவுகளை வெளியேற்றி உறுப்புகளை பலப்படுத்துகிற இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்களுடைய கருப்பை கோளாறுகளை சரி செய்கிறதுக்கு கூட இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி அடிக்கடி நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.